மாணவர் விஜயை மாணவர் சேர்க்க வேண்டும் விஜயை மீண்டும் சேர்க்க வேண்டும் மானவர் ஓற்றுமை வாங்களே வாங்களே போராடுவோம் போராடுவோம் வெற்றி அடைவோம் போராடுவோம் கை கோலி பிந்து பல் ஒளியே விஜயை மீண்டும் சேர்க்க வேண்டும் நாம ஒருநாள் அங்க இருக்கவேண்டாம் வழி விடுங்கப்பா நோ சார் யாரும் காலேஜுக்குள்ள போக கூடாது ஏங்கறேன் எங்க விஜய்க்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நீங்க யாரும் உள்ள போக முடியாது இது என்ன நீதி நீதி கிடைக்கிறதுக்கு

மாணவர் சக்தி அடக்கலாம் கனவு காணாதீங்க மாணவத்துக்கு எப்பவுமே ஆணவம் அதிகம் சார் அடக்கி வச்சிட்டு இருக்கிற ஜாக்கிரத ஸ்டூடெண்ட்ஸ் சாதாரணமா நினைச்சிடாதீங்க சார் எங்களால் ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும் நாங்க நினைச்சா ஒரு நாட்டோட தலையெழுத்தையே மாத்தி காட்ட முடியும் எங்க கிட்ட விளையாடாதீங்க இப்போ நாங்க உங்களுக்கு ஒரு மணி நேரம் டைம் தரோம் அதுக்குள்ள மறுபடியும் என்ன காலேஜ்ல சேர்த்துக்காங்க இல்ல இதுக்கு மேல அங்க ஆத்திரத்தை தடுத்து நிறுத்த முடியாது அதனோட விளைவு என்ன ஆகும்னு என்னால் சொல்ல முடியாது இப்ப வீட்டுக்கு போய் ஒரு நல்ல முடிவோட வாங்க பிரிசிபல் விடு, உள்ள வைக் கவனிச்சிருந்தா நீங்க நீ நீதான் விஜய டிஸ்மிஸ் பண்ணியா? ஆமா அதுக்கு என்னப்பா

தம்பி நான் சொல்றது கேளு என்ன சார் கேக்குறது இதுதான் உங்க பத்திரிக்கை தர்மமா இதுதான் நீங்க படிச்ச படிப்பா நாட்டுல நடக்கிற அக்கிரமத்தை உள்ளது உள்ளபடியே சொல்ல வேண்டிய ஒரு பத்திரிக்கை ஆசிரியர் கேவலம் காசுக்காக இப்படி பண்ணிட்டீங்களே சார் உங்களுக்கு மனித மனிதாபிமானம் இல்ல மனசாட்சி இல்ல மனசாட்சி இருக்கிறதுனாலதான் என் வேலையை நான் ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு வீட்டுல உட்காந்துருக்கேன் சாரி சார் நாங்க கொஞ்சம் ஆத்திரப்பட்டுட்டோம் நீங்க எழுதுறேன்னு நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம் சார் ஆனா ஒண்ணு இந்த நியூஸ் படிச்சுட்டு மத்த காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் எங்களை பத்தி எவ்ளோ கேவலமா நினைப்பாங்க

நாட்டில் நடக்கிற உண்மைகள் மக்கள் தெரிஞ்சுக்கணும் உண்மைகள் பொது மக்கள் கிட்ட போய் அப்படியே சேரணும்னா அந்த உண்மைகள் உங்க பத்திரிகை அப்படியே அச்சில ஏறணும் ஆனா அந்த உண்மைகளை பெருந்தன்மையோட ஏத்துக்குற அளவுக்கு இன்னைக்கு நம்ம நாடு இல்லப்பா அதையும் மீறி நீங்க நிஜங்கள் எழுதும்போது போது உங்களை பல பேரு கை போலாம் காணு போலாம் ஏய் சில உயிர்களை போலாம் இது எல்லாத்துக்கும் நீங்க தயாரா சார் மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அதுக்காக உயிரே கொடுக்க நான் தயார்

மாணவர்கள் மாணவன் ரவுடி ராக்கியின் கும்பல் கல்லூரி முதல்வரை எரித்து நாசம் செய்துவிட்டு அந்த பழியை அப்பாவி விஜய் மீதும் அவர்கள் நண்பர்கள் மீதும் வேண்டும் என்று சுமத்தி உள்ளனர் இந்த முழுக்க முழுக்க பொய்யான செய்தியை சத்திய ஒளி நாளேடு வெளியிட்டிருக்கிறது ஆகவே இந்த உண்மைக்கு புறம்பான செய்தியை நம்ப வேண்டாம் என்றும் பாதிக்கப்பட்ட விஜய்க்கு நியாயம் கிடைக்க ஒன்று சேர வேண்டும் என்றும் நாளை தீர்ப்பு பத்திரிகை மூலமாக அனைத்து கல்லூரி மாணவர்களையும் வேண்டி தீர்ப்பு நமக்கு நல்ல தீர்ப்பாக இருக்க வேண்டும் அனைத்து கல்லூரி மாணவர்கள் மாணவர் தொடர் போராட்டம் இன்று மூன்றாவது நாளாக அரசினர் கலைக்கல்லூரி மாணவர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் போராட்டம் தொடர்கிறது இந்த போராட்டத்தில் இப்போது அனைத்து கல்லூரி மாணவர்களும் தங்களை இணைத்துக் கொண்டார்கள் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு தீர்வு காணவில்லை என்றால் இன்று முதல் சென்னையில் உள்ள எல்லா கல்லூரி மாணவர்களும் காலவரையின்றி ஸ்ட்ரைக் செய்வதாக மாணவர் பேரவை முடிவு செய்துள்ளது விஜய் எனக்கு டிபி வந்திருக்கா குட் மார்னிங் மைடியர் உங்க பிரச்சனையை பேசி போலாம் சாரி சார்

ஒரு நல்ல மாணவனை காரணம் இல்லாம வெளிய அனுப்பினதால நீ வெளியே தான் நடக்கணும் இங்கயா இந்த நடு ரோட்லயா எப்படிமா பொறுங்க சார் இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த இடத்த ஒரு கோட்டா மாத்தி காட்டுறோம் ஐசக் டீ கடையில இருந்து ரெண்டு சேர் எடுத்துருவாடா மாப்பிள காலேஜுக்கு டிபி வந்துருக்காரா என்கொயரி கேட்லயே நடக்குது எங்க நடந்தா என்ன அந்த டிபி என்ன கிழிக்க போறாரு ஒண்ணு நடக்காது ஏதாவது நடந்தா எங்க அப்பா இருக்காருல்ல சரிவா என்னதான் நடக்குது பாப்போம் விஜய் நல்லவர் நல்லவர் நீங்க எல்லாரும் சொல்றீங்க ஆனா காலேஜில் அவர் ரவுடியா நடந்துட்டு இருந்திருக்கார் ஒரு நல்ல மாணவனை அடிச்சு காயப்படுத்தி இருக்கிறார் அதனாலதான் நாங்க டிஸ்மிஸ் பண்ணிட்டோம்னு எனக்கு வந்து ரிப்போர்ட் சொல்லுது இதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க நல்லா இருக்கு சார் உங்க ஸ்டேட்மெண்ட் யார் ரவுடின்னு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டு பாருங்க தெரியும் நான் இல்லாதவன் சார் ராத்திரி நேரத்துல வேலை செஞ்சு பகல்ல படிச்சிட்டு இருக்கிற ஒரு ஏழை என் வேலையை கெடுத்து வைப்பில் அடிச்சான் பணத்தை கொடுத்து ரவுடிகளை செட் பண்ணி என்ன அடிச்சு காயப்படுத்தினான் போலீஸ்க்கு லஞ்சம் கொடுத்து பொய்க்கேஸ் வேற போட்டு என்ன லாக் அப்ல காலி பசங்களை அனுப்பி என்ன கொலை செய்யறதுக்கே திட்டம் போட்டான் முடியல அவனால எதுலையுமே ஜெயிக்க முடியல அதனால என் படிப்புக்கு வளர்க்க பார்த்தான் அவங்க அப்பா ஒரு பெரிய கோட்டி சொற அவனை விட்டு ஒரு பெரிய பெட்டி அமிச்சான் பெட்டி நிறைய பணம் உடனே நான் ரவுடி ஆயிட்டேன் இந்த ரவுடி நல்லவன் ஆயிட்டான் அது மட்டும் இல்ல சார் அவ ஒரு பொம்பளை பொருத்தி அவ காலேஜுக்கு படிக்க வரல எங்களை மாதிரி படிக்க வர பொண்ணுங்களை இடிக்க வரா சொல்லுமே வெக்கமா இருக்கு சார் லேடி ஸ்டாய்லர் குள்ள பூந்து என்ன அசிங்க பண்ணிருக்கான் தெரியுமா அதுக்கு நான் சாட்சி இவனோட பொறுக்கித்தனத்தை பொறுக்க முடியாம ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பே நிறுத்திட்டாங்க சார் இத கேக்க வந்த பேரண்ட்ஸ் கிட்ட இதெல்லாம் இந்த வயசுல சகஜம் தானே சப்போர்ட் பண்ணி அமைச்சிருக்காரு இந்த பெரிய மனுஷன் ஓகே ஓகே நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா கூட இருக்கலாம் ஆனா அப்படி நடந்தா கூட அதை எங்களுக்கு தெரியப்படுத்தணுமே தவிர நீங்களா சட்டத்தை கையில எடுத்துக்கிறது பிரின்சிபால் வீட்டுக்கு போறது அவர் முகத்துல கட்டையால் அடிச்சு காயப்படுத்துறது காலேஜுக்கு உடமையான பொருள்களை எடுத்து எரிச்சு நாசம் பண்றது இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் இல்ல சார் அதெல்லாம் நாங்க செய்யல நான் அதையெல்லாம் அப்ப சொல்லு பிரிசிபல் அடிச்சது யாரு நாங்கதான் காலேஜ்ல பி வச்சது யாரு நாங்கதான் இதையெல்லாம் யாரு

உடனே டிஸ்மிஸ் பண்ணணும் ஊழல் பிரிசிபாலை ஊழல் பிரிசிபாலை ஊழல் பிரிசிபாலை ஊழல் பிரிசிபாலை ஊழல் பிரிசிபால ஓகே சாரி மிஸ்டர் ராஜசேகர் உங்களையும் இந்த மாணவன் ராக்கியும் உடனே காலேஜ் விட்டு நான் டிஸ்மிஸ் பண்றேன் இப்போ சாதாரண டிபி

இந்த நிலைமையில டிபி இல்ல அவங்க பியூன கூட தூக்க முடியாது மேத்தா சார் இவர் சொன்னதெல்லாம் உண்மை உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை இவரு இங்க வந்தா தான் உட்கார்றத அங்க விழுந்தா விழுந்ததுதான் எந்திரிக்கிறதே இல்ல சும்மா ஆளுகால் பேசிட்டு இருக்காதீங்க இனிமே உங்க யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்ல இந்த விஷயத்தை நானே டீல் பண்ணிக்கிறேன்